யஜ்ஜோபவீத தாரணம் உபநயனம் பூனல் போட போகிறது இப்போ வந்து மகா சங்கல்பம் முடிஞ்ச தொழிலோட உபவீதம் யஜ்ஜோபவீத தாரணம் நடக்க போகிறது அதுக்கு பூனல் வந்து வச்சுட்டு பூனலில் வந்து இந்த மஞ்சள் பொடிவிலாம் தடவிண்டு இதை வந்து கை காலில் மாட்டிக்க வச்சுக்க வேண்டியது இப்படி காலில் மாட்டிண்டு பவித்திரம் எப்பவுமே தான் இருக்கணும் இப்போ யஜ்னோபவீத தாரணம் பண்ணுறச்சு பூனல் தேவையில்லை பவித்திரம் தேவையில்லை இப்போ ஆச்சமணம் பண்ண போறோம் அச்சுதாய நமஹா அனந்தாய நமஹா கோவிந்தாய நமஹா கேசவா நாராயணா மோதரவரல் மாதவா கோவிந்தா பால் ஆள்காட்டியவரல் விஷ்ணு மதுசூதனா சுண்டவரல் திரிவிக்ரமா வாமனா நடுவரல் ஸ்ரீதரா ரிஷிகேஷா எல்லாவரிலும் பத்மநாபா தாமோதரா

सत्यम् ॐ तत्सवितुः हरेण्यं भर्गो देवस्य धीमहि नः प्रचोदयात् ज्योतिरसा ब्रह्मस्वरोस्वरो समस्त समुरीत दुरी क्षयराय द्वार श्रीपरमेश्वरेश्वर प्रीत्यी श्रौतस्त श्रौतस्त निकर्म निर्म अनुष्ठान

சொல்லு அஸ்யஸ்ரீ யஜ்யோபவீத மகாமந்திர பரபிரஷி திருஷ்டு பரமாத்மா தேவதா யஜ்யோபவீத விநியோக ஒரு குணம் எடுத்துங்கோ பிரம்ம முடிச்சு மேல எடுக்கணும் வலது கை மேல இடது கை கீழே பஞ்சபாத்தத்துக்கே வச்சிருங்கோ

பிரம்மச்சாரி எல்லாம் விஷமாறங்கோ கிரகஸ்தார் என்னாவது பொண்ணு எடுத்துங்கோ ஹோம் சொல்லுங்க